வணக்கங்க, நான் உங்கள் Poovai Raji. யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னோடய வணக்கம். என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
உக்ரா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ஹாய், அருமையான சூப்பரான டேஸ்டியான உக்ரா செஞ்சுருவோம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பாசிப்பருப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, ரவை கொஞ்சம் தேவைக்கேற்ப. நீங்கள் பாசிப்பருப்பை வறுத்துடலாங்க. பாசிப்பருப்பை இந்த மாதிரி வறுத்துக்கணுங்க. இதை கழுவிட்டு வேக வச்சிடலாம். நான் வறுத்த பாசிப்பருப்பு 200 இருக்குங்க அந்த மெஷர்மெண்ட் கப்பில். இப்போ 1 லிட்டர் தண்ணி வச்சு வேகட்டும். 2 வெல்லம் எடுத்து நச்சு வச்சுருக்கேங்க. இந்த கரைச்சிருவோம். 2 வெல்லத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாங்க. வெல்லம் கரையட்டும், பாகு பதம் தேவையில்லை. பாசிப்பருப்பு இந்த அளவு வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் மலரணும். இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி வேகணும். இதோட சத்துக்கள் இதிலே இருக்க மாதிரி ஒரு பிஞ்ச் உப்பு போடலாம். பாருங்க, சேர்ந்தாப்புல வந்துருச்சு. போதுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேறு பவுலில் மாற்றிடுவோம். 50 நெய் ஊற்றிடலாம். முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. வறுத்து எடுத்தாச்சுங்க. தனியாக எடுத்து வச்ச ரவையை போட்டுடலாம். ரவை வெந்துருச்சுங்க. இந்த பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். சேர்ந்த மாதிரி இப்படி கிண்டிக்கலாங்க. இப்போ கரைச்சி வச்ச வெள்ளை தண்ணி ஊற்றிடலாங்க. நான் குக்கரில் பருப்பு வேக வைக்கலைங்க, சும்மா சட்டியிலே தான் வேக வச்சேன். குக்கரில் வச்சா ரொம்ப குழஞ்சி போயிடும், அப்புறம் பாயசம் மாதிரி ஆயிரும். ஸ்டேஜில் ஏலக்காய் பொடி போட்டுலாங்க. இதில் நெய்யில் தேங்காய் பூ வறுத்து சேர்த்துக்குவாங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது 2-3 நாள் வச்சுக்க முடியாது, இது 2 நாள் வச்சுக்கலாம். பாசி பயிர் ரொம்ப குழைய விட்டுட்டா டேஸ்ட்டு மாறிடுங்க. கணக்காக தண்ணி வச்சு வேக வைக்கணும். பாருங்கள், உக்ரா ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.
உக்ரா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். Thank you.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. வீடியோ ஃபாலோ பண்ணுங்கப்பா.